ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கோழி அதான் ஒரு சின்ன பிரச்சனையால் மேலே இருந்து கொத்தி கொத்தி சாகுது சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறமா வந்து நாங்கள் கீழே இறக்கி விட்ட பிறகு எங்களோட கோழி எப்படி இருக்குது வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நான் உள்ளே போகும்போதே என்னை பார்த்து கத்துறாங்க. ஆ எப்போவுமே என்னை நைட்டிலே பார்த்து பார்த்து சாரியில் வந்தாலே உங்களுக்கு ஏதோ யாரோ வராங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்த்தீங்களா? இதில் வந்து நிறைய வந்து பெரிய கோழி தான் இருக்குது. சின்னதெல்லாம் வந்து அதுவும் மிக்ஸாக தான் நிற்கிது. நான் மேலே இருந்து இறக்குனேன் இல்லையா, அவங்களும் ஓரளவு வளர்ந்துட்டாங்க. வளர்ந்து தான் ம் அதோ அதோ நிற்கிது இல்லையா, அதெல்லாமே வந்து இப்போ மேலே இருந்து கீழே இறக்குனது. ரெண்டரை மாதம் ஆகுது. ரெண்டரை ஆமாம் ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு. அது ஒரு எண்பது கோழி இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் செத்து போச்சு சொன்னேன் இல்லையா, கொத்தி கொத்தி. மீதி பெரிய கோழி ரொம்பவே கம்மி தான், அதிகமாக இல்லை. ஆனாலும் முட்டை போடுவாங்க. ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு இருக்கும், ஒரு சில நாள் கம்மியாகவும் இருக்கும். ரெகுலராக அதே கிடைக்கும் அப்படி சொல்ல முடியாது. முட்டை போடுறதெல்லாம் அதோ இந்த ஏரியா இதோ இல்லையா, அந்த ட்ரம் இல்லையா, இது உள்ளே போய் போட்டுருவாங்க. மேலேயும் கொஞ்சம் நிற்கிது. இன்னும் கொஞ்சம் கோழிங்களை இறக்கி விடலை கீழே வந்து. அந்த கோழி எல்லாம் மேலவே தான் நிற்கிது. ரொம்ப வந்து அது வளரலை சரியா, ரொம்ப சின்னதாக இருக்குதா. இவங்கெல்லாம் சேர்ந்தா அதுவும் அவங்கள ரொம்ப நசுக்கிடுவாங்க. திடீர்னு கொத்திடக்கூடாது இல்லையா, அதனால் வந்து அவங்கள மேலேயே விட்டுருக்கோம். மேலே போய் கொஞ்சம் இற வச்சுட்டு தண்ணி வச்சிட்டோன்னா அவங்க மேலேயே இருந்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது எல்லா இடமும் சுற்றி ரவுண்டில். இப்போ அவங்க நல்லாவே இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்குது. எதுவுமே கொத்திக்கல, இப்போ எதுவும் பண்ணலை. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து கொத்திக்காமல் இருக்கணும்னா வெளியில் விடுங்க, சுண்ணாம்பு தண்ணி கலந்து வைங்க நிறையா சொன்னீங்க. நாங்கள் இறக்கி விட்டு எந்த ஒரு மருந்துமே நாங்கள் ட்ரை பண்ணல. ஆனால் அது இறக்கி விட்டோன்னே எங்களுக்கு தெரிஞ்சுது, சரி ஓரளவு ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தது. அதனால நான் மருந்து எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. இங்கே தான் வந்து முட்டை போடுவாங்க. இதோ இருக்குது. ஒரே டைமாக எடுப்போம், அப்பப்போ எடுக்க முடியாது இல்லையா, அதுலலாம் இல்லை. இதோ இவங்கெல்லாம் வந்து அடைப்படுத்திருக்கிறாங்க. ஆ கையை வச்சோன்னு வைங்களேன் கொத்தி எடுத்துருவாங்க. இது உங்களை முட்டை வச்சிருக்கு. இதோ இங்கே இருக்கு, இங்கே ரெண்டு முட்டை இருக்கு. ஒரே டைமாக எடுத்துருவோம். ஈவினிங் டைமில் எடுப்போம், இல்லைனா மதிய டைமில் தான் எடுப்போம் எப்போவுமே. அப்படி இல்லைன்னா ஒரு சில நாள் சாயந்தரமாக மொத்தமாக எடுத்துருவோம். இதோ இதெல்லாமே குட்டீஸ் தான்.
ம் பாருங்க, அவையே பறந்துடுச்சு. போனை பிடிக்கிறதுக்குள்ள கை ஆடுது.
சாப்பிடணும் நல்லா.
எவ்வளோ ஸ்ட்ரென்த்தா இருக்கேன்னு பார்த்துக்கோங்க. ம் அது இதுதான் இந்த செட்டு தான். நான் கையில நிக்க மாட்டேங்குது, இன்னும் பழகலை இல்லை. பழகி பழகிட்டாங்கன்னு வைங்களேன், நம்மளை விட்டு இறங்கவே இறங்காது. அந்த மாதிரிலாம் ஒரு சில கோழி நாங்கள் வச்சிருந்துருக்குறோம். அது வருஷம் ரொம்ப ஆயிடுச்சு, ஒரு நோயில வந்து செத்துடுச்சு. பழகிட்டுனா கிட்ட கிட்ட வரும். பிடிச்சா லைக் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க. கோழி வளர்க்குறவங்களுக்கு இது ஒரு யூஸாக இருக்கலாம். எங்களுக்கும் தெரியாததை நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் நாங்கள் மண் தரை தான் வச்சுருக்கோம், சிமெண்ட் தரை போடலை. சிமெண்ட் தரை போடக்கூடாது சொன்னாங்க, அதனால நாங்கள் மண் தரையிலே தான் விட்டுருக்குறோம். மண் தரையில் விட்டால் தான் அதோட எச்சம்லாம் தண்ணிலாம் இழுத்துக்கும் இல்லையா, அப்புறமா பெருக்கி அள்ளிதான் எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அதனால நாங்கள் இதை மெயின்டைன் பண்ணுறோம். இது எங்களுக்கு ஓகேவாகவே இருக்குது. நிறைய பேர் சிமெண்ட் போடுங்க அப்படி இப்படி சொன்னாங்க, ஆனால் நாங்கள் அது எதுவும் பண்ணலை. பாருங்க, இவ்வளோதான் இதோ நிற்கிறாங்க இல்லையா.
அந்த வெள்ளை செம்மையா வந்துச்சு படம்.
அந்த வெள்ளை கோழிலாம் வந்து போன செட்டு, இந்த தடவை உள்ளது இல்லை. அதெல்லாம் வந்து பெரிய கோழி, அதெல்லாம் முட்டை இடுது இப்போ. அது வந்து ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு வளர்ந்து வந்து. ஓகேவா? சரி, ஓகே. நான் கோழிலாம் கொத்திட்டு கொத்திட்டு சாவுதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சேன், எடுக்க முடியல, எடுத்துட்டேன். இப்போ எல்லாமே நல்லாவே நிற்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி இதுக்கு மேலே எப்படி வளர்றாங்கன்னு நான் அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து போடுறேன். Okay, bye friends.